First வந்து ஜோ மேம், I think அவர் வந்து சொன்னார் he got so close to you, so I I'm gonna make him more jealous and get even more close to you. It's okay, போதுமா?
போதும் போதும்.
டிஸ்டன்ஸ் இவ்வளோ வைக்கவா? <laughs> ஓகே, ஹேவிங் செட் that, எல்லாருக்கும் ஹாய். அண்ட் முப்பத்தாறு வயதினிலே பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு குறை இருந்தது மேம், நான் உங்ககிட்ட அது சொல்லவே இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டான்ஸ் ஆடும்போது இந்த தாடை கொஞ்சம் லைட்டாக அப்படி திரும்பிட்டு அப்படியே திமிரா ஒரு ஆட்டம் ஆடுவீங்க. அது வந்து என்னடா முப்பத்தாறு வயதினிலே நம்மளால பார்க்க முடியல அப்படின்னு நினைச்சேன். பட் அதை இந்த ஸ்க்ரீன்ல நான் பார்த்த உடனே, அந்த ஒரு ஸ்டெப் பார்த்த உடனே சூப்பராக இருந்தது. அது எப்படி மேம் அந்த தாடை எப்படி கொஞ்சம் லைட்டாக அது எப்படி பண்ணுவீங்க? உட்கார்ந்த இடத்துல இருந்து அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மட்டும் காட்டுங்க. முடியாதான், அது கேமரா வச்சாதான் வரும்னு நினைக்கிறேன்.
Suriya சார் ஆக்ஷன் சொன்னால் பண்ணுவாங்க.
இல்ல இல்ல, இந்த மாதிரி கோத்து விட்டோம்னு வச்சுக்கோயேன், நமக்கு அடுத்த ஷோ கிடைக்காது.
Correct, very true.
okay, அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. நான் ஒரு டிப்ஸ் தரேன் உங்களுக்கு, ஓகேவா?
நன்றி.
So the best thing about Magalir Mattum வந்துட்டு அந்த திமிரா அந்த போஸ்டர்ல இருக்காங்க பாத்தீங்களா, அதுதான். அந்த திமிரா ஒரு பொண்ணு இருந்தா ஐயோ எவ்வளவுதான் பொண்ணு சாக்ரிஃபைஸ் பண்ணும். அம்மாவா இருக்கும்போது இப்படி சாப்பிடணும், சாப்பிடாம குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டணும், இல்லை இது ஒரு ஹஸ்பண்டுக்கு எல்லாமே நம்ம விட்டு கொடுக்கணும், இப்படி இருக்கணும். அவங்களுக்கு வந்து திமிராவே இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. திமிரா இருக்கிறது அவ்வளோ தப்பா அப்படின்னு நான் சம்டைம்ஸ் நினைப்பேன். ஆனா இந்த போஸ்டர்லயும் சரி, அந்த பைக் ஓட்டும் போதும் சரி, அந்த லிரிக்லயும் சரி, திமிராங்கிற வார்த்தையை நீங்க ஆட் பண்ணது வந்து that is the best part நினைக்கிறேன். அந்த திமிர் வந்து உன்னால என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற திமிர் கிடையாது. நான் எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கேன், நீங்க எல்லாம் பெருமைப்படுற மாதிரி, என் வீட்டாளுங்க எல்லாம் பெருமைப்படுற மாதிரி எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கேங்கிற திமிரு தான். ஸோ அந்த திமிர் ரொம்ப நல்லது. I think every woman அந்த மாதிரி ஒரு திமிரை வந்து நமக்குள்ள வளர்த்துக்கணும்னு நான் வந்து ஆசைப்படுறேன். அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த Brahma sir, thank you so very much. That is so so kind of you. And உங்களை வாழ்த்துறதை விட I think உங்கள் அம்மாவை தான் வாழ்த்தணும். Suriya சாரை வாழ்த்துறதை விட அவங்க அம்மாவை தான் வாழ்த்தணும். ஏன்னா அவங்க பண்ண முடியாததை உன் ஒய்ஃபை பண்ண வைன்னு அவங்க வந்து சொல்லி வளர்த்துருக்காங்க. அண்ட் அதை விட சூப்பராக தேவ் வர போறாருன்னு நினைக்கிறேன். நீங்க என்னைக்காவது நீங்க இதை பார்க்கும்போது I am sure, ஏன்னா அவங்க வந்து என்னால் பண்ண முடியாததை உன் ஒய்ஃபை பண்ண வைன்னு ஜோ மேம் கிட்ட சொன்னாங்க. I think Joe ma'am சொல்லுவாங்க, நான் பண்ணதை விட அதிகமாக உன் ஒய்ஃபை பண்ண வை, அலோவ் பண்ணுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். So that's so nice. Dev, you will rock. Okay, என்னமோ சொல்றா இவ அப்படின்னு இருக்கிறாரு. Okay, anyways, thank you so much. And Magalir Mattum வந்து ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல் டைட்டில்னு சொன்னாங்க. அது one of the main reason legendary actor இங்கே இருக்காங்க. Ma'am, you have done so very well. இந்த மேம் கிட்ட என்ன ஒரு கெட்ட பழக்கம் ஊர்வசி மேம்னா, பின்னாடி ஃப்ரேம்ல எங்கேயோ ஒரு இடத்துல நிற்க வச்சாலும் ஷீல் ஓன் it up. அதே மாதிரி தான். I'm sorry Joe ma'am, நீங்க தான் லீட் ப்ளே பண்ணியிருக்கீங்க, கரெக்ட் தானே அண்ணா நான் சொல்றது?
கரெக்ட் தான், கரெக்ட் தான். ரொம்ப உஷாரா இருக்கணும் அவங்க கூட ஆக்ட் பண்றப்போ.
உஷாரா இருக்கணும். பாத்தீங்களா, எல்லாரும் இப்படி உஷார் பத்திரி ரைடா விட்டு வச்சுக்கிறீங்க. நீங்க ஏன் இப்படி பண்றீங்க இப்போவும் எனக்கு தெரியல. But so such a wonderful sight to see you back on screen and own it up. So I think all of you ladies have owned it up so very well in the frame. Sharanya ma'am and Bhanupriya ma'am. Superb, all the very best and thank you.